அப்பா வந்து பே பார்க்கணும், பொண்ணை பார்க்கணும்னு சொன்னதுக்கு விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போய் சேவியர் சாரை பார்த்துட்டு வாங்கன்னு அந்த ஹோமில் இருந்த ஸ்டாஃபுங்க சொன்னாங்க. அதனால சார் போய் எங்கள் அப்பா வந்து சாரை போய் பார்க்கறதுக்கு போயிருந்தாங்க. அங்கே ஏதோ சண்டைனால என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரியல. சார் அப்போ உடனே ஹோமுக்கு வந்துட்டு, நீ இனிமேட்டு நான் தான் உனக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான், உன்னை நான் படிக்க வைக்கிறேன், உன்னை டிகிரி வரையும் படிக்க வைக்கிறேன், மேரேஜ் எல்லாமே நான் உனக்கு பண்ணி வைக்கிறேன், இனிமேட்டு நான் தான் உனக்கு எல்லாமே, அவங்களாம் வேணாம், அவங்களால தானே உனக்கு பிரச்சனை, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வர வேணாம், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நான் எல்லாமே உன்னோட லைஃப்பில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் தானே பிரச்சனை, அவங்க மேலே கேஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு நான் ஹோம்லேயே என்னை ரெண்டு மூணு நாள் அங்கேயே வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னை வந்து வீட்டுக்கு பத்து நாள் கழித்து வேறு நெத்திமேட்டில் ஒரு மேடம் விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போனோம். அங்கே போனப்போ அவங்கக்கிட்ட உண்மையெல்லாம் சொன்னேன். சொன்னதுக்கு அங்கே வந்து ரெக்கார்டும் பண்ணிக்கிட்டாங்க. எழுதியும் கொடுத்து லெட்டரில் எழுதியும் கொடுத்துட்டு வந்தாங்க. வீட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதனால நான் ஹோமுக்கு வந்துட்டு எழுதி கொடுக்கணும், இது மாதிரி பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறதுக்காக எழுதி கொடுத்துட்டு ஃபோட்டோ ஒன்று எடுத்து கொடுத்துட்டு வரணும். அதுக்காக ஹோமுக்கு போனோம். அங்கேருந்து சேவியர் சார் என்னோடய ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் எல்லாம் நானும் என் எங்கள் ஹோமில் இருந்த ஒரு ஸ்டாஃபு, என் அண்ணனும் எங்கள் அம்மா பாப்பா மூ நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அங்கே போயிட்டு சார் வந்து என்னையும் பாப்பாவை மட்டும் தனியாக வச்சுட்டு அண்ணனை லெட்டர் எழுத சொல்லிட்டு அம்மா வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. உங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணியாச்சு, நீ தைரியமாக போல போ.
உங்கள்கிட்ட வந்து எங்கள் அப்பா அரெஸ்ட் பண்ணுறது என்னன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்க.
என்கிட்ட எதுவும் சொல்லலை. ஒயிட் சீட்டில் கையெழுத்து மட்டும்தான் வாங்கினாங்க. எதுவும் அரெஸ்ட் பண்ணுறேன் இது எதுவுமே எதுவும் சொல்லலை. இது கையெழுத்து மட்டும் போடுமா அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. எதுக்கு வாங்கினாங்கன்னா எனக்கு தெரியாது.
அதுக்கப்புறம் அங்கே போய் போலீஸ் என்னன்னு வழக்கு பண்ணி பதிவு பண்ணி அப்பா கைது பண்ணிருக்காங்க.
அப்பா அப்பாவும் சித்தப்பாவும் என்னை வந்து தப்பாக நடக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னு நான் என்ன நான் என்னை வந்து ட்ரை பண்ணாங்கன்னுலாம் சொல்ல வேணாம், பாலியல் தொல்லை பண்ணாங்கன்னு தான் என்ன சொல்ல சொன்னாங்க. நான் வந்து ட்ரை பண்ணாங்கன்னு தான் நான் சொன்னேன். அப்படி சொன்னால் தான் என்னை வீட்டுக்கு விடுவேன், இல்லைன்னா அங்கேயே வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னதுனால சரி வெளியே போகணுமே அதுக்காக நான் அப்படி சொன்னேன். வெளியே போயிட்டு எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதை வந்து இவங்க வந்து பாலியல் தொல்லை பண்ணாங்க அப்படின்னு தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. கோர்ட்லேயும் அங்கேயும் எல்லா இடத்துலையுமே அங்கே அப்படி தான் இருக்குது. வந்து என்னோடது எல்லாமே நெத்திமேட்டில் அந்த மேடத்துக்கு மட்டும்தான் அவங்க ரெக்கார்ட் பண்ணி அவங்க எழுதியும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு அவங்க மட்டும் இனிமேல் எதுனாலும் உங்களுக்கு சாட்சி சொல்கிறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களையும் போய் சேவியர் சார் வந்து மிரட்டியிருக்காரு. நீங்கள் என்ன இதில் தலையிடுறீங்க, உங்களையும் தூக்கி எனக்கு உள்ளே போட தெரியும் அப்படின்னு சார் வந்து அவங்கள மிரட்டி மிரட்டியிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி சேவியர் வந்து மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
அப்படியே வா, அப்படியே வா.
போ உள்ள போ.
ஏய் தயா, பின்னாடி வா.
எதுக்கு அவங்க மிரட்டினாங்க?
நான் வந்து ஊட்டிக்கு போனேன். வீட்டில் சண்டைன்ட்டு இருக்க பிடிக்கலன்னு வீட்டுக்கு நானும் இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் போனோம்.
ஒன்றும் விவரம் இல்லையே. நந்தினியா? நந்தினிக்கு என்ன வயசு?
பதினேழு.
பதினேழு. என்ன படிச்சிருந்தீங்க?
டுவெல்த் எழுதிருக்கேன்.
ஊர் பேர் சொல்லுமா.
விலாரிப்பாளையம்.
விழா விளாரி.
பாளையம்.
இப்போ யார்கிட்ட பெட்டிஷன் கொடுக்க வந்துக்கிறீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துட்டோம்.
ஏற்கு நேற்று கொடுத்துட்டீங்களா?
இது வந்து பொய்யான கேஸு. அது நிரூபிக்கணும். அது மட்டும் இல்ல, என் பையன் வேற என் மேல படிக்க.
சேலத்துல தான்மா இருக்கு.